இதுக்கான செய்து வச்சிருக்கோம் அப்படி. சரி சரி.
இது வந்து புடுங்கிறதுக்கா?
அப்புறம்
ஓ நைஸ்.
இது எலி தின்னுட்டு இங்கே
ஒன்றும் இல்லையா? அடக்கொடுமை.
இங்கே இதெல்லாம் எலி தின்னுட்டு இங்கே எலி. ம் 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 இது இது எடுங்க.
எலியும் பிரச்சனை என்ன? இதங்க தின்ன வேலைக்கு தான் கொண்டு கொடுக்குறதா?
இல்லை இல்லை, இது மருதாமடம்.
மருதநாமத்துக்கா?
ஓ அதுக்குள்ள இது கொஞ்சம் சின்ன இனம்.
எவ்வளோக்கு எடுக்கிறாங்க இப்போ கிலோ? இதோட பெருசும் இருக்குமா? ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணம் கோப்பாயில் இருக்கோம். கோப்பாயில் வந்து ஒரு மரவள்ளி தோட்டம் ஒன்று பார்க்க தான் வந்திருக்கோம். மரவள்ளி தோட்டம் பிடுங்குறது இது 2-3 வீடியோ எடுக்கணும் பிளான் பண்ணி இது நேரத்துக்கே பிடிங்கிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5-6 மணிக்கெல்லாம் பிடுங்கிடுவேணுமா. ஸோ அதுக்காகவே விடிய வெள்ளன நேரத்துக்கு குழம்பி வந்து இங்கே நிற்கிறோம். இது வந்து கோப்பாயில் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி கோப்பாயில் இருக்குது. உள்ளே போய் எப்படி பயிர்றது, எப்படி எடுக்கிறாங்க, எவ்வளோ விலை போகுது, என்ன மாதிரி வேலைகள் செய்யணும், இந்த மரவள்ளி கிழங்கு எடுக்கிறதுக்கு என்னென்ன இனங்கள் இருக்குது, சம்திங் இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இது மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கொடுத்துருங்க. இதுக்கு முதல் போட்ட கணக்கா வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க வயலும் வாழ்வும் சீரீஸில். ஸோ எல்லாருக்குமே நன்றி. கணவர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குது இந்த மரவள்ளி தோட்டம், எப்படி பிடுங்குறாங்க, என்னென்ன வேலைகள் நடக்குதுன்றதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது வந்து வயலும் வாழ்வும் வீடியோட 6வது வீடியோ. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கன பேருக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ மரவள்ளி பிடிங்கன்னு இருக்கீங்க. மரவள்ளி கிழங்கு நடுறது அது இல்லைண்டா என்ன மாதிரி செய்யணும், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா.
8 முழத்துக்கு பேக்கால் போட்டு,
8 முழத்துக்கு வாய்க்கால் போட்டு.
8 முழத்துக்கு அளந்து பேக்கால் போட்டு அதுக்குள்ள இது கொஞ்சம் சின்ன இனம்.
ஓகே. ஆ ஆ இதோட பெருசும் இருக்குமா?
தடியில் உயரம் இந்த முடிச்சிருக்கு.
ஆ Okay okay okay.
இந்த முடிச்சில் இது கொஞ்சம் கட்ட முடிச்சு
ஆ ஆ
கொஞ்சம் உயரம் முடிச்சோன்னா கொஞ்சம் 8 முழத்துக்கு 4 நிலையம்.
ஆ
இதை இந்தபடியாக 5 நிலையம் நடலாம்.
5 நிலையம்.
ஓ 5 நிலையில் நடலாம்.
ஆ
9 மாதம் செல்லும் பிடுங்க.
ஒரு மரவள்ளி கிழங்கு நட்டு 9 மாதத்துக்கு பிறகு தான் நடலாம்.
8-9 மாதத்தில் பிடுங்கலாம்.
Okay okay.
8-9 மாதத்தில் பிடுங்கலாம்.
ஆ
இதுக்கான செய்து வச்சிருக்கோம் அப்படி. சரி சரி.
ஆ இது வந்து புடுங்குறதுக்கா?
பிடுங்கிறதுக்கா
ஓ நைஸ்.
முந்தைய கயிற்றுல ஓட்டினாங்க, இப்போ இப்படி செய்திருக்கோம்.
ஆ நான் இப்போதான் முதல் முதல் இப்படி ஒன்று பார்க்குறேன்.
நிறைய எலியும் சாப்பிடும்.
ஆ ஓகே ஓகே. அந்த பிரச்சனையும் இருக்குதானே?
இந்த இது இது எலி தான் புட்டு எடுத்துருக்கு.
ஆ
கிழங்கு கொஞ்சம் இஞ்சால தடி கொஞ்சம் மூச்சு இல்லை அப்படியா சின்ன சின்ன கிழங்குகள்.
ம் ஆ ஓகே ஓகே ஓகே. இதோட பெரிய கிழங்கும் வரும்.
ஓ இது ஒன்று
ஒரு மரத்துல இருந்து எத்தனை கிலோ கிட்ட எடுக்கலாம்?
அது தடியை பொறுத்து. தடி இந்த மூச்சண்டா ஒரு 5 கிலோ என்ன 3 கிலோ.
ம் 5 கிலோ 3 கிலோ கிட்ட எடுக்கலாம். இது காலையில தான் எடுக்கிறது என்ன பிடுங்குறது?
ஓ
பழுதா போயிடும், அந்த விஷமாயிரும் அப்படின்ற பிரச்சனை.
நட்சத்திரம் வந்துருங்க.
ஆ okay okay okay.
கிழங்கோட உங்களால் நீங்களும் தடி கொஞ்சம் வளர்ந்தது குறைவு.
அங்கால சைட்டா? ஆ ஆ ஓகே ஓகே. கொஞ்சம் உயரமா வளர்ந்தா கூட கிழங்கு எடுக்கலாம்.
உயரமாக இல்லை, தடி மொத்தமாக இருக்கணும். அது மெல்லிசாக இருக்கிறபடியா
மொத்தமா இருக்கணும். ஆ இதுங்க திண்ண வேலைக்கு தான் கொண்டு கொடுக்குறதா?
இல்லை இல்லை இது மெல்லுதான் அவ்வளோ.
மருதநாமத்துக்கா?
ஓ
எவ்வளோக்கு எடுக்கிறாங்க இப்போ கிலோ?
180க்கு இங்கே வந்து எடுக்கணும்.
180 ரூபாய்க்கு வந்து எடுக்கிறாங்க.
ஓ
இப்போ கொஞ்சம் விலை கூடவா இல்லை இந்த விலை தானே? இப்போ
சந்தையில என்ன வைக்கிறீங்க? 29.
240.
சந்தையில இவை பிடுங்கி இருக்கிறபடியா விலை குறைய கொடுக்குறோம்.
ஆ இங்கே ஓ அப்படிதானே வேறு தானே?
நாங்கள் ஒன்று கொடுத்தா 200 கொடுக்கலாம். வேணாம்,
ஓ
நாங்கள் ஒன்று கொடுத்தா 200 கொடுக்கலாம்.
200 ரூபாய்க்கு. ஓகே.
இங்கே எடுத்தாச்சு என்ன?
இதுக்கு என்னென்ன பேர்? இதுக்கு பேர் இருக்கு அந்த தடிக்கு கொடுங்குறது?
இது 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 இப்போ நாங்கள் இவே செய்து வச்சுக்கணும்.
நீங்களா செஞ்சதுதான்? Okay okay okay.
எடுக்கலாமே. ஆ இதே எடுங்க. ம்
ஸோ இது எத்தனை பரப்புல இருக்கானா இல்லை ஏக்கர் கணக்குல இருக்கா?
இது
பரப்புக்கு இது ஒரு பரப்புண்டா எத்தனை கண்டு நடலாம்?
பரப்பு கணக்கு. இது கால் ஏக்கர்னு வரும்.
கா ஏக்கர்.
8 பரப்பு இருக்கு. கால் ஏக்கர் மேட்டுக்காணி அரை ஏக்கர் என்ன?
ஓகே. ஆ
அரை ஏக்கர் 8 பரப்பு சொல்லுவோம்.
எத்தனை எத்தனை கண்டு நடலாம்னா? 2200 கண்டு நடலாம்.
2000
உங்களுக்கு ஒன்று நடுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்க்குறீங்களா?
செலவு நாங்கள் செய்கிறபடியா எங்களுக்கு செலவு குறைவு.
ஆ ஓகே.
சம்பளம் கொடுத்து ரெண்டா
ஆ நீங்களா செய்கிறபடியா கொஞ்சம் குறைவா.
நாங்கள் செய்கிறபடியா குறைவு.
இப்போ சம்பளம் அது இல்லைண்டா சம்பளம் கூட தானே 2500 3000 ஒரு நாள்.
இது கொன்றாக்கா கொடுக்கணும். நடுற நடுற
கொண்டு ஆ 1000 கண்டுக்கு 8000 ரூபா.
பாத்தி கட்டை 4 பிறப்புக்கு பாத்தி கட்டை
ஓ ஆ
8000 ரூபா.
8000 ரூபா.
நடுறேன்டா அது குடும்பமான காசு.
ஓ
நட்டு தர்றேன்டா.
அதுவும் அதே செஞ்சு தருவீங்க காசு தானே?
நட்டு தர்றேன்டா எப்படியும் 5000 பண்ண வேணும் கூட.
ஆ ஓகே ஓகே.
5000 கூட பண்ண அது என்ன 5000 இது ரெண்டு வாரம் தானே? இந்த கொஞ்சம் இதில் பாய்ச்சி போட்டு உங்களுடைய மாதிரி செய்ய போயிடும் பார்த்து. இந்த இது
ஓ அதுதான் இப்படி ஒரு இது இருக்குன்னே எனக்கு தெரியாது. நான் கையால தான் பிடுங்குறதாக அப்படித்தான் நான் யோசிச்சேன்.
இல்லை முந்தி தடி போட்டு கயிறு பெரிய தடி ஒன்று எடுத்து கயிற்றை கட்டி போட்டு
ஆ ஆ ஆ அதுல அந்த இதே மாதிரி இழுக்கிறது.
இதே மாதிரி தூக்குறது.
Okay okay okay.
இப்போ என்னன்னா கயிறு போடுறது மீனா கட்டவே இல்லை.
ஓ அதுதான் இது செம ஈஸி.
அதுக்காண்டி இப்படி செய்வீங்க.
என்ன
இது சேவை ஈஸியோ.
யோசிச்சிருக்கீங்களா? யார் நீங்க தான் யோசிச்சதா?
ஓ கொஞ்சம்
வா அப்படியே ரெண்டு கம்பி எடுத்து வெல்டிங் பண்ணி போட்டு ஒட்டி விட்டது.
பல்லு பல்லு மாதிரி செய்திருக்குல்ல.
அதான் நல்ல ஐடியா அண்ணா, புதிய கண்டுபிடிப்பு.
விட கொஞ்சம் தாடி வளர்ந்தா குறைவு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அழுக்கு நம்ம நோய் வந்தது.
ஆ இதுக்கு அதுவும் பிடிக்குமா நோய்?
ஓ 7-8 கிலோ வரும்.
ஆர்டர்.
அழுக்குனவன் இந்த முறை கொஞ்சம் தாக்கம் கூட.
ஆ அந்த பச்சை மிளகா அதில் எல்லாம் தாக்கிச்சு அப்படியா?
அழுக்குனவன் சொல்ற அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கும். பச்சை மிளகாய் என்ன அழுக்குனவன
ஆ ஆ தேங்காய் எல்லாம் விலை கூடிச்சு எக்கச்சக்கம்.
அது தென்னையில இருக்கிற பூச்சி வந்து இதுலயும் இருக்குது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
தென்னையில இருக்கிற பூச்சி இந்த வெள்ளை பூச்சி இதுலயும் எடுக்கலாம் போல.
ஆ அது இதுலயும் வருது.
எங்க அது கையா அழுக்கும் இழுத்துட்டு ஒரு நிப்பாட்டம் இல்லாட்டி இந்த மட்டத்தை
கையால நான் இழுக்கட்டும் கஷ்டமா என்ன?
கையால கஷ்டம். அவ்வளோ கட்டிட்டானே அந்த மட்டத்தோட ஒன்று முடிஞ்சு வச்சா முடிஞ்ச இருக்கும் எனக்கு.
இது புடுங்குறதுக்கு முதல்ல எதுவும் செய்யணுமாண்ணா ஈஸியாக வரதுக்காக?
இல்லை இல்லை இல்லை, இது நான்
நார்மலாக பிடுங்கினா ஈரமாக இருக்கிறபடியா நார்மலாக பிடிங்கினாலே வந்துடும்.
ஓ இதாச்சு ஒவ்வொரு ஒரு நாளும் வைக்கணும். இப்போ புடுங்கிறதுக்காண்டி வைக்கணும்.
ஓகே ஓகே. புடுங்குறதுக்கு முதல் உரைக்கணும், அப்பதான் ஈஸியாக இருக்கும்ன்றதுக்காக. இல்லாட்டி இறுக்கமாக இருக்கும், நான் இதோட கஷ்டமா இருக்கும்.
இறுக்கமாக இருக்கும், புடுங்கப்படாது, அருந்து போடுங்களேன்.
அது இதண்டா ஈஸியாக வந்துருமா?
இப்போ அங்கே அருந்தறது தான் இது போட்டிருக்கு.
ஓகே.
இப்போ நீ மம்பட்டியால் தோண்டணும்.
ஓகே.
இது எலி தின்னுட்டு இங்கே
ஒன்றும் இல்லையா? அடக்கொடுமே.
இங்கே இதெல்லாம் எலி தின்னுட்டு இங்கே எலி. ம் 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 அது இது இந்த புத்து இருக்கு, இந்த இது எலி புத்து எடுத்துருக்கு.
எலியும் பிரச்சனை என்ன? ஆட.
அதெல்லாம் சொல்றது அது மண்ணுக்கு வாழ்ற எலி.
Okay okay. அந்த வீடியோஸ்ல பார்த்துருக்கேன் நினைக்கிறேன். ஓகே, அந்த கீழால் புந்து புந்து கட்டான.
அதுக்கு நாங்கள் மருந்து வண்டி வைக்கிறோம் நாங்கள் எலிக்கண்டு. அது வச்சாலும் கூட தப்பிடும்.
ஆட. ஓமே. கணக்கா கிளிகள் நிக்குது. மரவள்ளிக்கிழங்கு அப்படிங்கிற இடத்துல வருமோ? கணக்கா நிக்குது. இல்லைங்க, அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இதுல வந்து 2-3 இனம் இருக்காம். சில இதை முடிச்சுலாம் சொன்னா கட்டை கண்டு பெரிய கண்டு மொத்தமா இருக்கிற கிழங்கு வந்து கொஞ்சம் கூட கிழங்கு கணக்கா கிலோல கிழங்கு எடுக்கலாமா? கொஞ்சம் மெலிசா இருந்தா கிழங்கு கொஞ்சம் அந்த உள்ள இருக்க கிழங்கு வந்து குறைவா இருக்கும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிளி நிக்குது, கிளி நிக்குது. வாவ், செம்மையா இருக்கே. பாப்பா கிட்ட போய் செண்பகம் கிளி. ஏய், கணக்கா நிக்குது.
பார்த்துக்கிட்டு பியாம நிற்கிது. வந்து பிறந்துட்டு கிட்ட வர பயந்துருச்சு. அந்த மரவள்ளி கிழங்கு, அந்த பிடுங்கி போட்ட மரவள்ளி கிழங்குன்னா மிச்சத்தை சாப்பிட்டு இருக்கு. ஸோ அதான் இங்கே கிளி கணக்கா நின்றுச்சு. நல்லா இருக்கே.
இடையெல்லாம் 8 முழம் இருக்கு.
இந்த வாய்க்காலுக்கும் இந்த வாய்க்காலுக்கும்
அந்த வாய்க்காலுக்கும் 8 முழம். அந்த வாய்க்கால் சென்டர்ல இருந்து இந்த வாய்க்கால் சென்டர்ல இருந்து 8 முழம் இருக்கு. 8 முழத்துல இது ஒரு அடிக்கு 1.5 அடி கொண்டு இருக்குது.
1.5 அடிக்கு உண்டு.
1.5 அடி அடிக்கு தடி இருக்குது.
ஆ ஓகே ஓகே.
1.5 அடி வரும்.
ஆ ஓகே.
1.5 அடி ஒரு தடி 1.5 அடி 1.5 அடி இருக்கு.
ம்
அங்கால 2 அடி இருக்குது. 2 அடி இருக்கு.
இருக்கு. இப்போ எத்தனை கண்டு இந்த இதுக்குள்ள நடுறீங்க?
2 அடி வந்து நாங்கள் முழக்கணக்கில் சொல்றோம்.
முழ கணக்கில்.
கையால்
ஆ ஓகே ஓகே. அப்படி
அளந்து போடுறது. டேப்படி அளவு இல்லை, கையால் அளவுல.
கையால் முழந்தான்.
இதுல 8 முழம் கையால் அளந்த 8 முழம் சென்டர்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதுக்கு அதுக்கு ஒரு 1.5 முழம் போல இருக்கு.
ஆ ஆ
இது ஒரு முழம். இது 5 நிலையம் இருக்குது. இதுல
அஞ்சு நிலையம்ன்றது
இந்த இது ஒன்று, அங்கே உண்டு.
மரத்தின கணக்கு தான் நிலையன்ற.
மரத்துல 5 நிலையம்.
ஓகே. ஆ ஓகே.
மேல இது கிட்ட கிட்ட முடிச்சு இந்த முடிச்சு இருக்கு.
ஆ இதான் அந்த முடிச்சா. Okay okay.
இந்த முடிச்சு கிட்ட கிட்ட முடிச்சு கொஞ்சம் இது ஒரு முடிச்சு வந்து 8 முடிச்சு வந்து வேண்டாம்.
ஆ ஆ
அது 4 நிலையம் என்ன ஆகணும்?
ஆ ஓகே. அப்படியா?
4 நிலையம் என்ன ஆகணும்? என்னடா அது ஓங்கி வளரும், பெருசா வளரும்.
ஆ பெருசா வளரும். ஓகே. ஆ
அடுத்து என்னன்னா வளர்றபடியா நெருங்கினா கிழங்கு இருக்காது.
ஆ கிட்ட கிட்ட.
இது கொஞ்சம் கிட்ட கிட்ட நடலாம்.
ஓகே.
இந்த
ஆ இது சின்ன நண்டபடியா கிட்ட கிட்ட நண்டா.
இது வளர்ச்சி குறைவு.
ஆ ஓகே ஓகே.
கொஞ்சம் 5 நட்டா இப்போ 4 நட்டாண்டா கொஞ்சம் லாபம் பெறாது.
ஓ ம்
வெளியே வந்து
இடமும் கூட பிடிக்கும், கிழங்கும் குறைவா வரும்.
புல்லும் வந்துடும். இதுல நெருங்கி நின்றா தான் புல்லு வராது.
ஓகே.
இதுல
ஆ ஓகே. நிழல் பாடுறதாலயா?
நிழல் படாத புல்லு வராது.
Okay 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 okay.
5 நட்டா புல்லு வரும்.
ஆ அப்படி ஒன்று இருக்குண்ணே. இது பெரிய சண்டை 4 நட்டா பெரிய கிழங்கா வருமண்டபடியா பெரிய 4 நடுறது.
அது பெரிய கிழங்கண்டு இல்லை, எல்லாம் ஒரே இனம் மரவழி தான்.
ஆ ஆ
அவங்க
முடிச்சுல வித்தியாசம் அந்த.
உயரம் உயர்ந்து வளரும்.
ஓகே ஓகே. எல்லாம் ஒன்று தான், அந்த சிலதுகள் மாறி மாறி இருக்கு.
இனம் வேறு, ரெண்டு இனம் இருக்கு.
ரெண்டு இனம் இருக்கு மரவள்ளியில, ரெண்டு இனம் இருக்கு.
ரெண்டு இனம் இருக்கு.
ஓகே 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 ஓகேண்ணா.
சரி.
இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கணக்கு தகவல் சொல்லியிருந்தார் அண்ணா. என்னென்னு பிடுங்குறது அந்த புதுசாக அந்த கண்டுபிடிச்ச அந்த என்ன பேர் அதுக்கு, அந்த ஆயுதம் பிடுங்குற அந்த மிஷின் மாதிரி வந்து. ஸோ நல்லா இருந்துச்சு. அதில் இவங்க தான் செஞ்சுருக்காங்க போல. மறுபடி கயிறை கட்டி தான் இழுக்கிறதா, இல்லாட்டி கையால் பிடுங்குற மாதிரி. இது புதுசாக இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து விடுங்க. ஓகே, இது மாதிரியான இன்னொரு வயலும் வாழும் சீரிஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. Okay, bye.